மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவருக்கு பதில் இவரா அப்படின்ற கொஸ்டின் வந்து ரேஸ் ஆகியிருக்கு. என்ன சீரியல் ரிலேட்டடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக 1 o'clock ஸ்லாக்ல போயிட்டு இருக்க பனி விழும் மலர்வனம் சீரியல். இந்த சீரியல்ல ஒன் ஆஃப் the main லீடாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்டர் ராயன் சேரன் அப்படின்ற ரோல்ல. பட் சடனா வந்து one of the wild card கண்டஸ்டண்டா Bigg Boss season 8க்குள்ள entry கொடுத்தாங்க. ஈவன் இதுக்கு முன்னாடி இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ண சத்யா அவர்களும் கார்வண்ணன் ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே ஒன் ஆஃப் the main கண்டஸ்டண்டா வந்து என்ட்ரி கொடுத்திருந்தாங்க பிக் பாஸ் சீசன் 8ல. அவருடைய கேரக்டர் ரீசெண்டாக தான் ரீப்ளேஸ் ஆகி இருந்துச்சு சீரியல்ல. அதை தொடர்ந்து ராயனுமே வந்துட்டு பிக் பாஸ் குள்ள போனது எல்லாருக்குமே செம்ம ஷாக் ஆகிடுச்சு. ஓ my God, இப்போ இவருடைய கேரக்டர் ரீப்ளேஸ் ஆக போகுதா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சங்கரேஷ் குமார் அவர்கள் இப்போ கரண்டா வந்து நீ நான் காதல் சீரியல்ல ஒன் ஆஃப் the important லீடா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஆகாஷ் அப்படின்ற ரோல்ல. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கார்டெலாம் போட்டு பேக் டு காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை இவர் தான் வந்து சேரன் கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணி ராயன் அப்படின்ற ரோல்ல வரப்போறாங்களோ, ஐ மீன் ராயன் கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணி சேரன் அப்படின்ற ரோல்ல வரப்போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருந்துச்சு. என்னையுமே வந்து சில பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஈவன் நீங்க என்ன கேட்கறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவர்கிட்ட கேட்டுட்டேன். அதுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணது இல்லை, இது வேற ஒரு ஷூட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை நியூ சீரியல்ல கம்மிட் ஆகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, இது சீரியலும் கிடையாது, ஸோ கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கூடிய சீக்கிரமே அவங்களே வந்து ரிவீல் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானுமே விஷஸ் தெரிவிச்சிருக்கேன். ஸோ அவரே வந்து இந்த ரோலை நான் பண்ணலை, நான் இப்போதைக்கு வேற சீரியல் பண்ணல அப்படின்ற விஷயத்தையுமே தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதனால யாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்போதைக்கு அவரை வச்சு எடுத்த அந்த ஃபுட்டேஜே இருக்கு போல, அதுதான் வந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு சீரியல்ஸ்ல. மேபி இன் அப்கமிங் வீக்ஸ்ல அவருடைய கேரக்டர் ரிப்ளேஸ்மெண்ட் வரும். நானுமே இது ரிலேட்டடா இப்போதான் டீம்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து அப்டேட் கிடைச்சிச்சுன்னா ஒரு வேளை ரீப்ளேஸ் பண்றாங்களா இல்லை அவர் எல்லாமே வந்து சீரியலை கொஞ்ச நாள் ஓட்டிட்டு அவர் வந்த பிறகு அவர் ஜாயின் பண்ண வச்சுப்பாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் கூடிய சீக்கிரம் நான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றேன். இப்போதைக்கு ஆக்டர் சங்கரேஷ் அவர்கள் நியூ சேனலெல்லாம் பண்ணல. ஸோ அதை மட்டும் இங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.